ராமனை காட்டுக்கு அனுப்ப காரணமாக இருந்தவள் கைகேயி. இவள் நற்குலத்தில் பிறந்து நற்குணவானான தசரதரை மணந்து நல்ல மகனை பெற்ற பிறகும் இவளது செய்கையால் பூவும் பொட்டுமே பறிபோயிற்று. இந்த புத்தி இவளுக்கு எப்படி வந்தது தெரியுமா? கலகா பெயருக்கு ஏற்ற பொருத்தம் இந்த பெண்மணிக்கு. ஊரிலோ வீட்டிலோ ஏதாவது தகராறு என்றால் கலகா அங்கே இருப்பாள். பெரும் கர்வம் பிடித்தவள். தன் கணவர் பிச்சுவை புழுவுக்கும் கீழாக மதிப்பாள். நல்ல உணவு கூட கொடுக்க மாட்டாள். துணி துவைத்து கொடுக்க மாட்டாள். அதே நேரம் அவள் ருசியாக சமைத்து சாப்பிடுவாள். மனைவியால் பிச்சுக்கு துன்பம் ஏற்பட்டது. பிச்சுவுக்கு ரகுவரன் என்ற நண்பர் இருந்தார். அவர் பிச்சுவிடம், உன் மனைவியை திருத்த வழி இருக்கிறது. நீ என்ன சொன்னாலும் அவள் நேர்மறையான காரியங்களையே செய்கிறாள். எனவே நீ என்ன விரும்புகிறாயோ அதற்கு நேர்மாறாக உன் மனைவியிடம் சொல் என்றார். உன் காரியம் நிறைவேறிவிடும் என்று ரகுவரன் சொன்னார். பிச்சுவுக்கு வந்த யோசனை பிடித்து போனது. ஒருமுறை தன் நண்பனுக்கு விருந்தளிக்க வேண்டிய அவசியம் பிச்சுவுக்கு ஏற்பட்டது. மனைவி அதை விரும்ப மாட்டாள் என்று உணர்ந்த பிச்சு, கலகா, என் நண்பன் பெரிய அயோக்கியன். அவன் இங்கு வந்திருக்கிறான். அவனுக்கு தண்ணீர் கூட கொடுக்காதே. அவனாகவே திரும்பி போய் விடுவான் என்றார். கலகாவுக்கு கோபம் வந்துவிட்டது. இப்படியா செய்வீர்கள்? வீட்டுக்கு வந்தவரை சாப்பிட சொல்லாமல் அனுப்புவது தர்மமாகுமா? அவர் ஒன்றும் மோசமானவராக தெரியவில்லையே. அவருக்கு சாதா ரச சாப்பாடாக இல்லாமல் பெரிய விருந்தே வைக்கப் போகிறேன் என்று சொல்லி விருந்துக்கு ஏற்பாடு செய்தாள். பிச்சுவின் தகப்பனாருக்கு திதி கொடுக்க வேண்டிய நாள் வந்தது. மாமனாரை கலகாவுக்கு பிடிக்காது. எனவே திதி கொடுக்க விடமாட்டாள் என்பதை அறிந்த பிச்சு கலகாவிடம், இந்த ஆண்டு என் தந்தைக்கு நான் திதி கொடுக்க மாட்டேன். நீயும் வீட்டில் எந்த பலகாரமும் செய்யாதே என்றார். கலகாவிற்கு ஆத்திரமாக வந்தது. பெற்ற தந்தைக்கு திதி கொடுக்காத உம்மை போன்றவர்களால்தான் நாட்டில் மழையே இல்லை. இந்த ஆண்டு கண்டிப்பாக திதி கொடுக்க வேண்டும் என்றாள். பிச்சு நினைத்தபடியே திவசம் நல்லபடியாக நடந்து முடிந்தது. ஆனால் இது கடைசி வரை சாத்தியமாகவில்லை. சில மாதங்களில் கலகாவுக்கு உண்மை தெரிந்துவிட்டது. அவள் கடுமையாக சண்டை போட்டாள். எனவே பிச்சு இன்னொரு பெண்ணை திருமணம் செய்ய முடிவு செய்தார். விஷயம் அறிந்த கலகா தற்கொலை செய்து கொண்டாள். பேயாக அலைந்த கலகாவை யமதூதர்கள் யம தர்மராஜாவிடம் கூட்டி சென்றனர். சித்திரகுப்தர் கலகா செய்த பாவங்களை அடுக்கினார். கணவனுக்கு அடங்காத இவள் காலம் பூராவும் பேயின் உருவம் தாங்கியே அலையட்டும் என யமன் தீர்ப்பளித்தார். யமன் தூதர்கள் கலகாவை வானிலிருந்து தூக்கி வீசினர். அவள் ஒரு நதிக்கரையில் வந்து விழுந்தாள். அங்கிருந்து மக்கள் எல்லாம் அவளது உருவத்தை பார்த்து பயந்து ஓடினர். அப்போது தர்மதத்தார் என்ற அந்தணர் அங்கு வந்தார். பேயை விரட்டுவதற்கான மந்திரங்களை மனதிற்குள் ஓதினார். ஆனாலும் பேய் அடங்கவில்லை. அவள் அருகிலிருந்த சிவன் கோயிலுக்கு சென்றார். தீபத்தட்டை எடுத்து கற்பூரம் கொளுத்தி அதை பேய் மீது வீசினார்.
பேயின் உடல் தீப்பற்றிக் கொண்டது. பின் தீர்த்த செம்பை பேயின் மீது வீசினார். தீர்த்த செம்பிலிருந்த தண்ணீர் பேயின் உடலில் பட்டதும் தீ அணைந்தவுடன் பேய் உருவம் மாறியது. அது அழகான பெண்ணாக வடிவம் எடுத்தது. அவள் தன் முற்பிறவி வரலாற்றை தர்மத்தாரிடம் கூறினாள். தர்மத்தார் அதைக் கேட்டு பரிதாபப்பட்டார். அப்போது யமதூதர்கள் அங்கு வந்தனர். பேயாகத் திரிந்த இவள் சிவனுக்குரிய கற்பூரமும் தீர்த்தமும் பட்டதால் பாவங்கள் குறையப் பெற்றாள். ஆனாலும் கணவனை மதிக்காத இவள் அடுத்த பிறவியிலும் ஒரு கெட்ட பெயர் ஏற்பாள். தர்மத்தாரான உமக்கு இப்போது இரண்டு மனைவியர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் அடுத்த பிறவியில் கோசலை சுமத்திய சுமத்ரை என்ற பெயரில் உம்மை கணவனாக அடைவார்கள். உம்மால் பாவ மன்னிப்பு பெற்ற இந்த பெண் கைகேயி என்ற பெயருடன் உம்மை கணவராக அடைவாள் என்றனர். அடுத்த பிறவியில் தர்மகத்தார் தசரத மகாராஜாவாக பிறந்தார். கலகா கைகேயி என்ற பெயரில் பிறந்து அவரை மனைவியாக அடைந்தாள். மந்தாரை என்ற தீய பெண்ணுடன் சேர்ந்து ராமனை காட்டுக்கு அனுப்ப காரணமானவள். அதனால் இன்றும் அழியாத கெட்ட பெயரை சுமக்கிறாள். கணவனும் மனைவியும் அனுசரணையாக நடக்க வேண்டும் என்பதே கைகேயியின் வாழ்க்கை உலகுக்கு கற்றுத்தரும் பாடமாகும்.